What if the person does not change? ஒருத்தர் மாறலனா, சரி நீங்க சொல்றது நல்லா இருக்குங்க, மேபி சிலர் மாறிடுவாங்க, நம்ம அன்பு காட்டினா மாறிடுவாங்க. ஆனா சிலர் வந்து படுமோசமா இருக்காங்களேங்க, அவங்க மாறவே மாட்டாங்களேங்க, அவங்க மாறனா அப்ப நம்ம எப்படிங்க அப்படின்னு கேட்டா, திரும்ப சொல்லுகிறேன், நம்முடைய வழியை மாத்திக்க கூடாது. சொல்ல போனா அவங்க மாறலனா கூட நாம இறுதியாய் தோற்க மாட்டோம். கூடுமானால் உங்களாலான மட்டும் எல்லா மனுஷரோடு சமாதானமாய் இருங்கள். அந்த ஒரு வார்த்தை கவனிச்சீங்களா? கூடுமானால். எல்லாம் சொல்லுங்க, கூடுமானால். பவுல் ரொம்ப பிராக்டிகலா இருக்கிறார். அவருக்கு தெரியும் சில நேரம் ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப சோதிக்கிறானுங்க. ஆனால் சொல்றார், கூடுமானால் உங்களாலான மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாய் இருங்கள். கூடுமானால்னா சிலவனுங்க ரொம்ப மோசமா இருப்பானுங்க, புரியுது. முடிஞ்ச அளவுக்கு நீ இதை ஃபாலோ பண்ணு. உனக்கு வந்து சில நேரம் ரொம்ப கஷ்டமா இருந்தா அட்லீஸ்ட் இப்படி யோசின்றாரு. பழி வாங்கணும்னு ரொம்ப உனக்கு சோதனை ஆயிடுச்சுன்னா நீ உன் மனசுக்கு என்ன வரணும்? இல்ல இல்ல, பழி வாங்குதல் என்னுடையதுன்னு கர்த்தர் சொல்றார். அவருடைய இடத்தை எடுத்துக்கிறதுக்கு நீ யாருன்றார் பவுல். நீ ராஜாவா அவர் ராஜாவா? இந்த உலகத்தை அவர் ஆள்றாரா நீ ஆள்றியா? எப்பத்துல இருந்து நீ ஜட்ஜ் ஆயிட்டேன்றாரு. பழி வாங்குதல் என்னுடையது, நான் பதில் செய்வேன் கர்த்தர் சொல்கிறார். It is right, அது அவருடைய உரிமை. ஆகவே கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள். கடவுளுடைய கோபாக்கினைக்கு நீனு இடம் கொடுங்க. உனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தா கர்த்தர் பழி வாங்குறவர், அது அவருடைய உரிமைன்னு நினைச்சு அவர் விட்டுரு. சத்ருவுக்கு பசியா இருந்தா அவனை அப்படியே காய விடுன்னு சொல்ல, அவனுக்கு உனக்கு கோபமா இருக்கிறதுனால, உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கிறதுனால, அவனை ரொம்ப ஓவரா சோதிக்கிறதுனால நீ வழியை மாத்திக்காத. உன் சத்ருவுக்கு பசியா இருந்தா அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமா இருந்தால் அவனுக்கு பானம் கொடு. நீ இப்படி செய்வதினால், எல்லாம் சொல்லுங்க, செய்வதினால் அக்கினி தழலை அவன் தலையின் மேல் குவிப்பாய்னா நாங்க அர்த்தம். அக்கினி தழல்னா கான்டெக்ட் வச்சே புரிஞ்சுக்கலாம். 19ஆம் வசனத்துல கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கன்றாரு. அக்கினி தலைனா அந்த தழல்னா அந்த பழைய பாட்டின் பேக்ரவுண்ட் வச்சு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தேவ கோபாக்கினை, தேவ கோபாக்கினை. இப்படி செய்வதனால் அக்கினி தழலை அவனுக்கு தலையின் மேல் குவிப்பாய். என்ன சொல்ல வராரு பவுலு? உன் சத்ருவை சிநேகி, அவன் மாறுவான்ற ஒரு எண்ணத்தோட, ஒரு விருப்பத்தோடு, ஒரு நம்பிக்கையோட அவனுக்கு அன்பு காட்டு. உன் சத்துருக்கு நீ ஏன் அன்பு காட்டணும்? உன் சத்துருக்கு அன்பு காட்டணும், ஏன் காட்டணும்? அவன் மாறுவான்ற ஒரு நம்பிக்கை. இதனால அவன் மாறதுக்கு வாய்ப்பு உண்டு, ரட்சிப்புக்கு அவன் நடத்தப்படுறதுக்கு வாய்ப்பு உண்டுன்னு நினைச்சு அவனுக்கு அன்பு செலுத்து. ஆனா ஒருவேளை அவன் மாறாம போயிட்டா கூட இறுதியில நீ எதையுமே இழக்க மாட்டாய், நீ செய்த எந்த நன்மையும் வீணா போகாது, உனக்கு அதுக்கு ஏத்த பலன் கிடைக்கும்ன்றது மட்டும் இல்ல, அவனுக்கும் அதுக்கு ஏத்த தண்டனை கிடைக்கும்ன்றார். அதான் சொல்ல வர்றாரு. அதாவது நம்முடைய எவ்வளவு பிராக்டிகலா போதிக்குது பாருங்க பைபிள். நாம வந்து பாருங்க அன்போட வாழ சொல்லுது. ஆனா அதே நேரத்துல பிராக்டிக்கலா சில நேரம் நாம எவ்வளவு அன்பு காட்டினாலும் சிலர் மாற மாட்டாங்கன்றத புரிஞ்சுக்கிட்டு போதிக்கிறார். அன்பு கூற வேண்டும், நம்முடைய அயலான அன்பு கூற வேண்டும், நம்முடைய வீட்டாரை அன்பு கூற வேண்டும், நம்முடைய எதிரியை கூட நாம் அன்பு கூற வேண்டும். ஏன்? அதுதான் இயேசுனுடைய வழி. அவங்க நம்ம அந்த வழியில போனா அவங்க மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அவங்க மாறணுன்றதான் நம்முடைய நோக்கம். அவங்க ஒரு எதிரியா இருக்கக்கூடாது, ஒரு நண்பனாயிடணும். அதுதான் நம்முடைய நோக்கம். எல்லாத்துக்கும் மேலாக அவங்க வந்து ஜீவன் பாதையில போகணும், தங்களுடைய வாழ்க்கையை அழித்துக்க கூடாது.
அவங்க ரட்சிக்கப்படுறதுக்கு நாம ஒரு வழிகாட்டியா இருக்கணும் பாருங்க. ஆகவே அவங்க அன்பு கூறுறோம். ஆனா அவங்க மாறலன்னா என்ன? அவங்க மாறலன்னா தேவன் அவங்களை நியாயம் தீர்ப்பார். சொல்ல போனா நாம எந்த அளவுக்கு அதிகமா அவங்களுக்கு அன்பு காட்டியும் அவங்க மாறாம போனார்களோ அந்த அளவுக்கு அதிகமாய் அவர்கள் நியாயம் தீர்க்கப்படுவார்கள். நீ இப்படி செய்வதனாலே அக்கினி தழலை அவர்கள் தலை மேல குவிப்பாய் என்று சொல்றாரு. பவுல் என்ன சொல்றாரு? நீ எதையும் இழந்துட மாட்ட. நீ ஒருத்தனுக்கு அன்பு காட்டி அவன் உனக்கு தீமை செஞ்சதுனால அவன் மாறாதனால நீ இறுதியா எதையும் இழந்துட மாட்ட. சொல்ல போனா உனக்கு பலன் பெருசா இருக்கும், அவங்களுக்கு தண்டனை பெருசா இருக்கும். நீ கடவுளை மகிமைப்படுத்திடுவ. இதுதான் சரியான வழி. திரும்பவும் சொல்லுகிறேன், இதை முட்டாள்தனமா அப்ளை பண்ணக்கூடாது. ஒருத்தர் அபியூஸ் பண்றாங்கன்னா நான் போய் அவங்கள அன்பு கூறுறேன் அப்படின்றது முட்டாள்தனம். என்னங்க? ஞானத்துக்காக ஜெபிங்க. எப்படி இதை அப்ளை பண்ணணும் என்ற ஒரு ஞானத்துக்காக ஜெபிங்க. ஒருத்தர் அபியூஸ் பண்றாங்கன்னா அவங்கள தூரத்திலிருந்து மன்னிச்சு அவங்களுக்காக ஜெபிச்சு தூரமா போயிடணும். என்னங்க? அபியூஸ் பண்ற ஆளை கட்டி பிடிக்காம இருக்கிறது நல்லது. மேபி மன்னிச்சிருங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. அவங்க நல்லா இருக்கணும்னு விரும்பி அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. தினந்தோறும் அவங்களுக்காக தூரமா இருந்து ஜெபம் பண்ணுங்க. இப்போ ஞானத்தோட இதை அப்ளை பண்ணிக்க வேண்டும்.